அத்தியாயம் 1. மாலை நேரத்து சூரியன் மறையும் நேரம். அந்த ஒளிச்சிதறல் சமரனின் தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டத்தை உண்டாக்கிய காட்சி பார்க்க அற்புதமாக இருந்தது. சுமார் 15 மடங்கு எடை அதிகமான இரும்பாலான தூண்கள் இரண்டின் நடுவில் நின்றிருந்தான் 20 வயதேயான சமரன். அழகான முகம், கட்டுக்கோப்பான உடல் என்று பார்ப்பவர்களை கவரும்படியாக இருந்தான் சமரன். வரப்போகும் மகா சக்கர தேர்வுக்காக தன்னை தயார் செய்து கொண்டிருந்தவன் அருகில் அவன் தந்தை மன்னர் அருணேந்திரனும் நின்று கொண்டிருந்தார். கண்களை மூடி சிந்தனையை ஒருமுகப்படுத்தி வலப்புறம் இருந்த தூணை தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி தள்ளி கொண்டு போய் மேடையின் பக்கவாட்டத்தில் இருந்த பள்ளத்தில் நுழைத்தான் சமரன். அதற்குள் வியர்வையில் தொப்பலாக நனைந்து விட்டான். இருந்தும் இடப்புறம் இருந்த தூணையும் அப்படியே தள்ளி கொண்டு போய் மற்றொரு பள்ளத்தில் வைத்தான். மூச்சு முட்ட நின்றிருந்த அவனை கைகளை தட்டி பாராட்டினார் அவனது தந்தை அருணேந்திரர். நாளைக்கு சுமிருதி மகாபீடத்தில் இதே மாதிரி நீ தூண்களை வச்சதும் வானத்தில் இருந்து வர சக்தியால தூண்டப்பட்டு உன் தகுதிக்கு தக்கபடி நட்சத்திரங்கள் எரியும் இல்லையா சமரா என்றார் அருணேந்திரர் மிகவும் பெருமையாக. ஆமாப்பா, இப்போ செஞ்ச இதையே நான் நாளைக்கும் திரும்ப செய்வேன். அப்போ 9 நட்சத்திரங்கள் எரியும். திரும்பவும் நான் அபராஜிதன் பட்டத்தை தக்க வச்சுப்பேன் என்றான் மிகுந்த நம்பிக்கையோடு. அந்த நேரம் வானத்தில் நிலவு வருவதன் முன்பே ஏதோ ஒரு ஒளி பிரகாசமாக தெரிந்தது. அது ஒரு வால் நட்சத்திரம். அதை பார்த்தபடியே தாரகிய வம்சத்து அரண்மனையை நோக்கி ஒருவர் பதட்டமாக ஓடி வந்து கொண்டிருந்தார். ஜோசியரே, எங்க வேகமா ஓடுறீங்க, என்னாச்சு? வழியில் இருப்பவர்கள் கேட்டதை அலட்சியப்படுத்தி மூச்சு முட்டுவதையும் பொருட்படுத்தாமல் ஓடி வந்தார். அவர் நேராக பாஞ்சால நகரத்து அரசரும் சமரனின் தந்தையுமான அருணேந்திரனின் முன்னால் வந்து நின்று, மன்னா, ஆபத்து, அரச குலத்துக்கு ஆபத்து என்றார். அதை கேட்டு பதட்டமானார் அரசர் அருணேந்திரர். அதோ தெரியுதே வால் நட்சத்திரம், அது வந்ததுன்னா நாட்டுக்கே கேடுன்னு எங்க முன்னோர்கள் கணிச்சிருக்காங்க. அதான் பயமா இருக்கு. நாளைக்கு வேற நீங்க மகா சக்கர தேர்வை அறிவிச்சிருக்கீங்க. இந்த நிலையில வால் நட்சத்திரம் வானத்துல தோன்றிருக்குன்னா அரச குடும்பத்துல உள்ளவங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்க போகுதுன்றது நம்பிக்கை என்றார் ஜோசியர் மெல்ல நடுங்கியபடி. இப்போது அருணேந்திரர் முகத்திலும் கவலை பரவியது. திகைத்து போய் அவரையே பார்த்தபடி நின்றிருந்தான் சமரன். ஜோதிட சாஸ்திரப்படி வால் நட்சத்திரத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது மன்னா. நாம எச்சரிக்கையா இருக்கிறது தான் ஒரே வழி. அதனால நாளைக்கு நடக்க போற மகா சக்கர தேர்வை நிப்பாட்டுங்க இல்ல அதுல நம்ம இளவரசர் சமரன் கலந்துக்க கூடாது என்றார் ஜோசியர். அதை கேட்டு திகைத்தார் பாஞ்சால நகரத்து மன்னர் அருணேந்திரர். அதுவரையில் அமைதியாக இருந்த சமரன் முன்னால் வந்தான். இது வீண் பயம் ஜோசியரே, நான் கட்டாயம் கலந்துக்க தான் போறேன் என்று உறுதியான குரலில் கூறினான். இளவரசே சமரா, இதோட தீவிரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி வால் நட்சத்திரம் தோன்றின போது ஜாக்கிரதையா இல்லாத பல நகரங்கள், ஏன் பல நாடுகள் கூட மண்ணோட மண்ணா புதைஞ்சு போயிருக்கு. அதுலயும் உங்க ஜாதகத்துல இப்போ நேரம் சரியில்லை, அதனால நீங்க தேர்வுல கலந்துக்கிறது அத்தனை நல்லதில்லை என்று அவர் சொல்லி முடிப்பதற்குள் இடைமறித்து, அந்த பேச்சுக்கே இடமில்ல ஜோசியரே, மகா சக்கர தேர்வுல நான் நாளைக்கு கலந்துகிட்டே ஆகணும் என்று தீர்மானமாக கூறினான் சமரன். நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். விதியை யாராலையும் வெல்ல முடியாது. என்னென்ன நடக்க போகுதோ என்று புலம்பியபடி போய்விட்டார் ஆஸ்தான ஜோசியர். ஒரு முறை யோசித்து செயல்படு சமரா என்று கவலையுடன் கூறினார் மன்னர். இல்லப்பா, இதிலிருந்து நான் பின்வாங்கினா அது என் தன்மானத்துக்கு இழுக்காகிடும். போட்டியில ஜெயிச்சுட்டு தான் யவனிகாவை கரம் பிடிப்பேன்னு அவளுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு களத்துல சந்திப்போம், வரேன் என்று தந்தையை வணங்கிவிட்டு தன் அறைக்கு வந்தான் சமரன். மறுநாள் பொழுது ஆர்ப்பாட்டமாக விடிந்தது. அன்று மகா சக்கர தேர்வு என்பதால் நிறைய பேர் மைதானத்தில் கூடியிருந்தனர். சிலர் தேர்வில் கலந்து கொள்ளவும் பலர் அதை வேடிக்கை பார்க்கவும் என வந்ததில் கூட்டம் அலைமோதியது. அரண்மனை சபா மண்டபம் நிரம்பி வழிந்தது. தேர்வு முடிந்ததும் நேரே சமரன் அங்குதான் வருவான் என்பதால் பலர் முன்னாலேயே போய் அமர்ந்து கொண்டனர். அருணேந்திரரும் தன் உயர்ந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். அவர் மைதானத்துக்கு போகவில்லை. பாஞ்சால நகரம் நம் பூமியில் ஒரு ஓரத்தில் யாரும் அறியாத பகுதியில் உள்ள ஒரு நகரம். பாஞ்சால நகரத்தை தவிர விராட நாடு, கோமுகி நாடு போன்ற பல பெரிய நாடுகளை உள்ளடக்கியது அந்த பகுதி. இந்த பகுதி ஹீமாவாகினி என்ற பொதுவான பெயரால் குறிப்பிடப்பட்டது. இங்குள்ள மக்கள் பூமியில் இருக்கும் மற்ற மனிதர்களைப் போலவே தோற்றத்திலும் பிற பழக்க வழக்கங்களிலும் இருந்தாலும் வேறு ஒரு விஷயத்தில் ரொம்பவும் வித்தியாசப்பட்டனர். அதுதான் அவர்களது அற்புத சக்திகள். போரில் ஈடுபடும் போது பலவிதமான அற்புத சக்திகளை பயன்படுத்தி போரிட்டனர். அவரவர் சக்திக்கு ஏற்றபடி அவர்கள் மதிக்கப்பட்டனர். ஒவ்வொருவரின் சக்தியையும் அளக்கும் தேர்வுதான் மகா சக்கர தேர்வு. அதில் 1 முதல் 9 நட்சத்திரங்கள் வரை உண்டு. 9 நட்சத்திரம் பெற்றவனே தலை சிறந்த வீரன், அபராஜிதன் என்ற பட்டத்தை அடைவான். சக்தியை அளக்க சிறிய சுமிருதி பீடம் என்று ஒன்று இருந்தது. அந்த பீடத்தில்தான் தேர்வில் கலந்து கொள்பவர்கள் மிகவும் எடை அதிகமான தூண்களை அதற்கான இடத்தில் பொருத்த வேண்டும். சக்தி இல்லாதவர்களோ இல்லை ஏமாற்ற நினைப்பவர்களோ கலந்து கொண்டால் சுமிருதி பீடம் தூக்கி எறிந்துவிடும். அவர்கள் உயிரிழக்கவும் வாய்ப்புண்டு. ஆனால் சக்தி உள்ளவர்கள் கலந்து கொள்ளும் போது நடப்பதே வேறு. தூண்களை அந்த பீடத்தில் பொருத்தியதும் விண்ணிலிருந்து சக்தி கீழே இறங்கி வந்து தூணோடு சேரும். அப்போது அவரவர் சக்திக்கு தகுந்தபடி பீடத்துக்கு சற்று மேலே நட்சத்திரங்கள் ஒளிரும். 1 முதல் 9 வரையில் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை கலந்து கொள்பவர்களின் சக்தியை பொறுத்து மாறும். இதுதான் மகா சக்கர தேர்வு. இதில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட மிக முக்கியமான மகா சக்கர தேர்வுதான் இப்போது தொடங்கப் போகிறது. தேர்வில் கலந்து கொள்பவர்கள் பெயரை ஒவ்வொருவராக வாசித்தான் தலைமை காவலன். முதலில் அமுதன் என்பவன் பெயர் வாசிக்கப்பட்டது. அவன் நேராக வந்து சுமிருதி பீடத்துக்கு அருகே வந்தான். அவன் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் ஹோ என்று கத்தி கூச்சலிட்டனர். தன் பலம் அத்தனையும் திரட்டி இரு தூண்களையும் சுமிருதி பீடத்தில் இருந்த பள்ளத்தில் பொருத்தினான் அமுதன். சில நொடிகளில் பீடத்தின் மேல் நட்சத்திரங்கள் தோன்ற ஆரம்பித்தன. மீண்டும் ஹோ என்ற கூச்சல். 5 நட்சத்திரங்கள் தான் ஒளிர்ந்தன. சற்றே ஏமாற்றமாக கீழே வந்தான் அமுதன். அடுத்து ஆனந்தன். அவன் தூண்களை சுமிருதி பீடத்தில் வைத்ததுமே தூக்கி எறியப்பட்டான். பலத்த காயம். எந்த நினப்புல வச்சானோ, ஒருவேளை ஏதாவது சக்தியை கூட்டுற பானத்தை குடிச்சிட்டு வந்து போட்டியில கலந்திருப்பான், அதான் தூக்கி அடிச்சிருச்சு என்றார்கள் கூடியிருந்தவர்கள். மிகவும் அவமானத்தோடு அங்கிருந்து சென்று விட்டான் ஆனந்தன். தன்னை நிரூபிக்கும் ஆவலோடு காத்திருந்தான் சமரன். அவன் முறை வந்தது. அடுத்து மகாசக்கர தேர்வுல கலந்து கொண்டு சுமிருதி பீடத்தில் தூண்களை பொருத்தி தன்னை நிரூபிக்கப் போவது நம் இளவரசன் சமரன் என்று பெரிதாக கத்தினான் அந்த தலைமை காவலன். கூடியிருந்த மக்கள் மீண்டும் ஹோவென கூச்சலிட்டனர். மக்களின் ஆரவாரத்தை தொடர்ந்து தலைமை காவலன் மீண்டும் உற்சாகத்தோடு, தனது இளம் வயதிலேயே 9 நட்சத்திரங்களை வென்ற மாவீரன், நமது நாட்டின் வருங்கால அரசன், போர்க்கண்ட சிங்கம் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் நமது நாட்டின் இளவரசன் சமரன் இதோ உங்கள் முன்னால் என்று உற்சாகத்தோடு கூச்சலிட்டுக் கொண்டிருக்க மக்கள் சமரனின் வருகையை எதிர்நோக்கி ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தார்கள். அனைவரையும் பார்த்து கைகளை ஆட்டியபடியே சுமிருதி பீடத்தின் அருகே வந்து நின்றான் சமரன். உற்சாகமாக கையசைத்தவன் சட்டென தலை சுற்றி ஏதோ மயக்கம் வருவது போலிருக்க சமாளித்துக் கொண்டான். அவன் கண்கள் இருட்டியது. நொடி நேரத்தில் உடல் மிகவும் பலவீனமாக ஆனது போல் உணர்ந்தான். கைகளில், குறிப்பாக விரல்களில் ஏதோ ஒன்று தாக்கியது போல குறுகுருவென இருந்தது. அந்த குறுகுறுப்பு உடல் முழுவதும் பரவி அவனது சக்திகள் குறைந்தது போல உணர்ந்தான் சமரன். ஏன் இப்படி செய்கிறது? பயிற்சியின் போது இப்படியெல்லாம் இல்லையே, இன்று எனக்கு என்ன ஆனது என்று மனதில் இதுவரை இல்லாத பயமும் பதட்டமும் ஏற்பட்டது. தன்னம்பிக்கை குறைந்தது.
இளவரசே, தூண்களை பொருத்துங்க என்ற தலைமை காவலனின் குரல் சமரனின் காதில் மிகவும் மெதுவாக கேட்டது. மனதை திடப்படுத்திக் கொண்டு தூண்களை தூக்க முயன்றான். அவனால் முடியவே இல்லை. தன் பலம் அத்தனையும் சேர்த்து மிகவும் கஷ்டப்பட்டு மூன்றாவது முயற்சியில் தூண்களை தூக்கி சுமிருதி பீடத்தில் பொருத்தினான். விண்ணில் இருந்து சக்தி இறங்கி நட்சத்திரங்கள் ஒளிரத் தொடங்கின. இப்போது மக்கள் உற்சாகமாக கூச்சலிட எழுந்து நின்றனர். ஆனால் அடுத்த கணம் மயான அமைதி. தன்னை சுற்றிலும் உள்ள அமைதியை உணர்ந்து கண்களை திறந்தான் சமரன். அவனால் அவன் கண்களையே நம்ப முடியவில்லை. சுமிருதி பீடத்தின் சற்றே மேலே வெறும் 3 நட்சத்திரங்கள் மட்டுமே ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இதயத்தின் நடுவில் அடிவாங்கியது போல உணர்ந்தான் சமரன். எதற்கும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போம் என்று தூணை எடுக்கப் போனான். எத்தனை தடவை பார்த்தாலும் இதேதான் வரப்போகுது. 3 நட்சத்திரமா? கேவலம். கிட்டத்தட்ட இவர்கிட்ட எந்த சக்தியுமே இல்லைன்னு நிரூபணம் ஆயிருச்சே என்ற ஒரு குரல் அப்போது கேட்டது. இவரெல்லாம் ஒரு இளவரசர். நம்ம நாடு இவரை நம்புனா உருப்பிட்ட மாதிரி தான். சக்தியே இல்ல, இவனை வச்சுக்கிட்டு என்ன செய்ய என்றது இன்னொரு குரல். ஆளாளுக்கு கேவலமாக பேசி சிரித்தனர். தன் சக்திகள் ஏன் குறைந்தன என்ற குழப்பம் ஒருபுறம், மக்கள் முன்னிலையில் ஏற்பட்ட அவமானம் மறுபுறம் என சமரன் திணறினான். வேறு எதுவும் செய்ய தோன்றாமல் சபா மண்டபத்தை நோக்கி தலைகுனிந்தபடி நடந்தான். அவனைத் தொடர்ந்து மேகராணியும் ஓடினாள். அவனுடன் சிறுவயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்த சிநேகிதி. மிகவும் அமைதியான அழகான முகம். சற்றே மாநிறம் என்றாலும் அழகுக்கு அழகு தேவையில்லை என்பது போல அலங்காரங்கள் இல்லாத இயல்பான 18 வயது பெண் மேகராணி. அமைதியும் அடக்கமும் அவளது குணம் என்றாலும் தேவையான நேரத்தில் புலி போல பாயவும் தெரியும் அவளுக்கு. சமரனின் மேல் அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கும் உற்ற தோழி அவள். என்னாச்சு சமரா, இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே. சரி, மனசை தளர விட்டுறாத. இந்த தோல்வியெல்லாம் நிரந்தரம் இல்லை, திரும்பவும் ஜெயிக்கலாம். நான் எப்பவும் உன் கூட இருப்பேன் என்று கூறி அவனுக்கு ஆறுதல் கூறினாள். ஆனால் சமரனால் அந்த தோல்வியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. மக்களில் பலர் இன்னமும் சிரித்துக் கொண்டுதான் இருந்தனர். சபா மண்டபத்தில் இருந்த அருணேந்திரருக்கு மகாசக்கர தேர்வில் சமரன் பெற்ற நட்சத்திரங்கள் 3 தான் என தெரிய வந்தது. மகனையும் அவனை தொடர்ந்து வரும் மேகராணியையும் குழப்பமாக பார்த்தார். என்னாச்சு சமரா உனக்கு? ஏன் எப்படி?
என்றார் அப்பா. எதுவுமே பேசாமல் தன் நாற்காலியில் போய் அமர்ந்து கொண்டான் சமரன். மனம் முழுக்க என் சக்திகளுக்கு என்ன ஆனது என்ற கேள்விதான் மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொண்டிருந்தது. அடுத்த நொடி பெரிய சலசலப்புடன் தன் காவலர்கள் பின்னால் தொடர்ந்து வர மிடுக்காக நடந்து வந்தாள் யவனிகா, பக்கத்து நாட்டு இளவரசி. சில ஆண்டுகளுக்கு முன்பு சமரனுக்காக நிச்சயிக்கப்பட்ட பெண் இவள். தாழம்பூவின் நிறம், செய்து வைத்த இடுப்பு, எடுப்பான தேகம் என மயக்கினாள் யவனிகா. அவையில் இருந்தவர்கள் அனைவரும் வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்தனர். ஆனால் அவள் உடல் மொழியோ அதிகார திமிரின் உச்சத்தை வெளிக்காட்டியது. அவள் அணிந்திருந்த இளஞ்சிவப்பு உடைக்கேற்ற செந்நிறமை கண்களில் தீட்டப்பட்டு உதட்டில் சிவப்பு சாயம் அணிந்து மிகவும் அதிகமான அலங்காரத்தில் ஜொலித்தாள் யவனிகா. அவளை பார்த்ததுமே சமரனின் மனதில் ஆயிரம் இனிய மின்னல்கள் ஓடின. சில மாதங்களுக்கு முன்னால் நடந்தது நினைவுக்கு வந்தது. தாரகீய அரண்மனை பூங்காவில் சமரனின் அணைப்பில் தன்னை மறந்திருந்தாள் யவனிகா. 9 நட்சத்திரங்களை ஜெயிச்ச சமரனை நான் கல்யாணம் செஞ்சுக்க போறேங்கிறத என்னால இன்னும் நம்பவே முடியல என்றாள் கொஞ்சலாக. அவள் நெற்றியில் முத்தமிட்டான் சமரன். ஏனோ சட்டென தள்ளி அமர்ந்தாள். என்னாச்சு யவி என்றான் சமரன். ஒருவேளை என்னோட சக்தி குறைஞ்சு வெறும் 5 நட்சத்திரத்துக்கு வந்துட்டா நீ என்ன கல்யாணம் செஞ்சுக்க மாட்டல்ல என்றாள். அவள் கண்களில் நீர். ச்சே, என்ன இப்படி பேசுற? என்ன நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? நான் உன்னை மனசார காதலிக்கிறேன் யவி. என் காதலுக்கு நான் எப்படி துரோகம் செய்வேன் என்றான் அவளது கூந்தலை சரி செய்தவாறே. நானும் அப்படிதான் சமரா. உன்னை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். 9 நட்சத்திரங்களை பெற்ற ராஜகுமாரன் தான் இந்த யவனிகாவின் கரங்களை கைப்பற்ற தகுதியானவன். அதனாலதான் நீ என் காதலன் என்றாள் யவனிகா. நினைவுகள் கலைந்தன. ஆசையோடு அவளை பார்த்தான் சமரன். மகா சக்கர தேர்வில் தோல்வி அடைந்துள்ள தன்னை ஆறுதல் படுத்ததான் யவனிகா வந்திருக்கிறாள் என எண்ணினான். அவளை பார்த்து புன்னகைத்தான். ஆனால் யவனிகாவின் முகத்திலோ எந்த சலனமும் இல்லை. வா மருமகளே, உன் பெற்றோர் எப்படி இருக்காங்க என்றார் அருணேந்திரர் தன் உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு. மன்னர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் வணங்கவும் செய்யாமல் பேசினாள் யவனிகா. சமரனின் கண்கள் அவள் பார்வைக்காக ஏங்கின. ஆனால் அவள் திரும்பிக் கூட பார்க்கவில்லை. நான் சமரனுக்கு பரிசு கொண்டு வந்திருக்கேன். அது ஒரு பானம். அதை குடிச்சா அவன் இழந்த சக்திகளை மீண்டும் பெறலாம் என்று சொல்லிக்கொண்டே தன் ஆட்களுக்கு சைகை செய்தாள். அவர்கள் ஒரு கண்ணாடி குப்பியில் இளஞ்சிவப்பு நிற திரவம் ஒன்றை கொண்டு வந்து வைத்தனர். இது மிலாஞ்சி பானம் தானே இத 9 நட்சத்திரங்கள் வென்ற அபராஜிதன் தானே குடிக்கணும். மத்தவங்க குடிச்சா அவங்க உசுருக்கே ஆபத்தாச்சே என்றார் அருணேந்திரர் கலவரமாக. ஆமா, இது மிலாஞ்சி பானமே தான். ஆனா நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? 11 வயசுலேயே சமரன் 9 நட்சத்திரங்களையும் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிதானே நீங்க எங்க ரட்சமலர் வம்ச அரண்மனைக்கு வந்து பொண்ணு கேட்டீங்க. இப்ப ஏன் தயங்கணும் என்றாள் யவனிகா கிண்டலாக. யவனிகாவின் நோக்கம் என்ன என்று அருணேந்திரருக்கு புரியவில்லை. நீ என்னம்மா சொல்ற? சமரனால இப்போ இதை அருந்த முடியாதே. மகாசக்கர தேர்வு முடிவை நீயே பார்த்திருப்பியே, பிறகுமா இதை நீ அவனை குடிக்க சொல்ற என்றார் அருணேந்திரர் ஆத்திரமாக. ஆம், குடிக்கத்தான் சொல்றேன் என்றாள் யவனிகா. இப்போது அவள் நோக்கம் சமரனுக்கு புரிந்து போனது. மகா சக்கர தேர்வில் வெறும் 3 நட்சத்திரங்களை பெற்ற தன்னை கல்யாணம் செய்து கொள்ள அவள் விரும்பவில்லை. அதனால்தான் மிலாஞ்சி பானம் அது இது என்கிறாள். மனது எரிந்தது அவனுக்கு. நிறுத்தி யவனிகா, எதுக்கு வீணா பேசுற? நீ சொல்ல வந்ததை வெளிப்படையாதான் சொல்ல. உனக்கே என்ன கல்யாணம் செஞ்சுக்க இஷ்டம் இல்ல, நிச்சயத்தை முறிக்க வந்திருக்க, அதுதானே என்றான் சமரன் கோபமாக. என் வாயால நான் அப்படி சொல்லல. எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். சமரன் சின்ன வயசுலயே 9 நட்சத்திரத்தை ஜெயிச்சது உண்மைன்னா அவன் இப்ப இந்த பானத்தை குடிக்கட்டும், இல்லைன்னா நீங்க சொன்னது பொய்ன்னு ஆயிரும் என்றாள் யவனிகா. அதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன சந்தேகப்படுறியா? சொல்லு யவனிகா, சொல்லு. நாம பேசுனது பழகுனது எல்லாத்தையும் எப்படி இவ்வளவு சீக்கிரமே மறந்துட்ட? எல்லாமே நடிப்பா? ச்சே, காதல்ன்ற பேர்ல என்னை எவ்வளவு பெரிய முட்டாளாக்கிருக்க. மனமுடைந்து பேசினான் சமரன். அவனது தோழி மேகராணியும் தந்தை அருணேந்திரனும் அவனது இந்த நிலையைக் கண்டு கலங்கினர். எதுக்கு வீண் பேச்சு? உணர்ச்சிகளை கடந்தவனா? பொய் சொல்லலன்னா சமரன் மிலாஞ்சி பானத்தை குடிக்க வேண்டியது தானே? அதை குடிச்சு தான் ஒரு 9 நட்சத்திரங்கள் வாங்கின சுத்தமான வீரன்னு நிரூபிச்சு காட்ட வேண்டியது தானே என்றாள் திமிராக. அவள் நெஞ்சிலும் சரி கண்ணிலும் சரி ஈரப்பசையே இல்லை. இப்போது பேசுவது தன்னோடு கொஞ்சி பேசிய அதே யவனிகா தானா என்ற சந்தேகம் வந்தது சமரனுக்கு. மன்னர் அருணேந்திரருக்கு கண்கள் சிவந்தன. நீ என்ன உளர்ற? பொய் சொன்னோமா? நாங்களா? தாரகிய வம்சத்துக்கு அந்த நிலைமை வரவே வராது என்று கத்தினார் அருணேந்திரர். அப்பா, நீங்க ஏன் இவ கூட பேசி உங்களை கீழே இறக்கிக்கிறீங்க? நானே பேசுறேன் என்றான் சமரன். பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, மிலாஞ்சி பானத்தை குடி, இல்லன்னா நீ ஆண் மகனே இல்ல என்று நிறுத்தினாள் யவனிகா. அதை கேட்ட அனைவரும் கொதித்து எழுந்தனர். சமரன் கையசைத்து அனைவரையும் அமைதிப்படுத்தினான். அவள் கூறிய அந்த ஒற்றை சொல் சமரனை உயிரோடு நெருப்பில் வைத்து எரித்தது போல் அவன் தன்மானத்தை சுட்டது.
யவனிகா, இன்னைக்கு நான் சக்தி இல்லாதவன். மகா சக்கர தேர்வுல வெறும் 3 நட்சத்திரங்கள் மட்டுமே பெற்றவன். ஆனா என் நிலைமை இப்படியே இருக்காது. நிச்சயம் நான் ஒரு நாள் என் பழைய சக்தியை மீட்டெடுப்பேன். 9 நட்சத்திரங்களை வென்று அபராஜிதன் பட்டத்தை அடைவேன். அப்ப நீ மட்டும் இல்ல, மத்தவங்க எல்லாரும் என்னை நிமிர்ந்து தான் பார்க்கணும். எனக்கு இந்த பானம் தேவையில்லை என்றான் சமரன் மனதில் வலியோடு. சபாஷ், இப்போ உன் தகுதி என்னன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கு. என் வேலை சுலபம். என் தகுதி என்னன்னு தெரியுமா? போன மாசம் எங்க நாட்டுல நடந்த மகாசக்கர தேர்வுல 8 நட்சத்திரத்தை ஜெயிச்சவனா. பல வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, போன மாசம். புரிஞ்சுதா என்றாள் அழுத்தம் கூடிய குரலில். அவள் சொல்லாமல் விட்டதை புரிந்து கொண்டான் சமரன். அவன் கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடியது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் மேலே மேலே பேசினாள் யவனிகா. அது மட்டும் இல்ல, ரட்சமலர் வம்சத்துக்கே அடுத்த தலைவியாக போறவளும் நான் தான். அப்படிப்பட்ட நான் உன்னை போல பலவீனமான கோழையை எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடியும்? நீயே சொல்லு என்றாள் யவனிகா. அப்படின்னா நீ என்ன, அதாவது சமரனை விரும்பல, 9 நட்சத்திரங்களை ஜெயிச்ச ஒருத்தனை தான் விரும்பி இருக்க, அப்படிதானே? உன் காதல் வார்த்தைகள் எல்லாமே பொய், என்ன நீ ஏமாத்தி இருக்க என்றான் சமரன். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதால எந்த பிரயோஜனமும் இல்ல சமரன். நான் எதையுமே யோசிச்சுதான் முடிவெடுப்பேன். நாங்க சம்பந்தம் வச்சுக்கிட்டது 9 நட்சத்திரம் ஜெயிச்ச சமரனோட தான், சக்தியே இல்லாத இந்த வெத்து வேட்டு இளவரசனோட இல்ல. சரி, இனி எப்ப முயற்சி செஞ்சு பழையபடி உன் சக்தியை திரும்ப பெறுவ சொல்லு? இதெல்லாம் நடக்கிற விஷயமா என்றாள் யவனிகா அலட்சியமாக. அதிர்ச்சியில் உறைந்து போய் அப்படியே நின்றிருந்தான் சமரன். அனைவர் முன்னிலையிலும் தாரகிய வம்சத்தவர்களை பார்த்து பொய் பேசுபவர்கள் என்றும் சமரனை பலவீனமான கோழை என்றும் யவனிகா பேசியது மனதில் பெருத்த அவமானத்தையும் அனலையும் ஏற்படுத்தியது சமரனுக்கு. தந்தையின் முகத்தை பார்த்தான். அவமானத்தால் சிவந்திருந்ததோடு தலைகுனிந்தும் அமர்ந்திருந்தார் மன்னர் அருணேந்திரர். எல்லாவற்றுக்கும் மேலாக இதெல்லாம் நடக்கும் விஷயமா என்றால் என்ன அர்த்தம்? நான் என்ன அத்தனை கேவலமானவனா? யவனிகா போன்ற அழகியை அடைய எனக்கு தகுதி இல்லையா? சுய இரக்கம் பரவியது சமரனுக்குள். மகா சக்கர தேர்வின் முடிவால் காதலுமா மாறிவிடும் என்று எண்ணினான். ஒரே நாளில் தன் நிலை ஒரு வாழ தகுதி இல்லாதவன் போல ஆகிவிட்டதே என நொந்து கொண்டான். யவனிகா, உன் முடிவுதான் என்ன என்றான் சமரன் பரிதாபமாக. அவன் மனதில் பல எண்ணங்கள் ஓடின. யவனிகா சம்பந்தத்தை முறித்துக் கொள்ளும் அளவுக்கு நான் கீழே இறங்கி விட்டேனா? என்னால் என் தந்தைக்கும் தாரகிய வம்சத்துக்கும் தீராத களங்கத்தை ஏற்படுத்தி விட்டேனோ? இனி பாஞ்சால நகரத்து மக்கள் என்னை எதற்கும் உதவாதவன் என்று முடிவு செய்து விடுவார்களோ என்று தாழ்வான எண்ணங்களால் அவனது மனம் சுக்குநூறாக நொறுங்கிவிட்டது. எத்தனை தடவை சொல்றது, நீ மிலாஞ்சி பானத்தை குடிச்சு அபராஜிதன்னு நிரூபிக்கலன்னா நான் இந்த சம்பந்தத்தை முறிச்சுக்குவேன், அவ்வளவுதான் தீர்மானமாக சொன்னாள் யவனிகா. ஒரே நாளில் தன் வாழ்க்கை இப்படி சின்னாபின்னமாகும் என்று கனவிலும் நினைக்காதிருந்த சமரனுக்கு யவனிகாவின் ஒவ்வொரு வார்த்தைகளும் 1000 ஈட்டிகளைக் கொண்டு தாக்குவது போல் வலித்தது. ஒரு முடிவுக்கு வந்தவன் இனி வாழ்வதை விட சாவதே மேல் என வேகமாக சென்று அந்த பானத்தை எடுத்து ஒரே மூச்சில் குடித்து விடலாம் என்று எண்ணி கண்ணாடி குப்பியை உயர்த்தினான் சமரன். வால் நட்சத்திரம் மீண்டும் வானில் மின்னியது.